bsnl office இப்போ செம அப்டேட்டோட வந்திருக்காங்க. இப்பதான் மக்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு புது வசதியை கொண்டு வந்திருக்காங்க. என்னன்னு கேக்குறீங்களா? சிம் கார்டை இனிமே வீட்டுக்கே டெலிவரி பண்ணுவாங்களாம். ஆமாங்க, இனிமே கடைக்கு அலைஞ்சு திரிஞ்சு சிம் வாங்க தேவையே இல்ல. bsnl ஒரு புது ஆன்லைன் போர்ட்டலை ஆரம்பிச்சிருக்காங்க. அதுல போய் வீட்ல இருந்தே நீங்களே சிம் கார்டை ஆர்டர் பண்ணிக்கலாம். எப்படின்னு கேக்குறீங்களா? ரொம்பவே ஈஸி. முதல்ல bsnl அந்த புது ஆன்லைன் போர்ட்டலுக்கு போங்க. அங்க ப்ரீபெய்ட் சிம் வேணுமா இல்ல போஸ்ட்பெய்ட் சிம் வேணுமான்னு கேட்கும். உங்களுக்கு எது தேவையோ அதை தேர்ந்தெடுங்க. அப்புறமா ஒரு ஃபார்ம் வரும். அதுல உங்க ஏரியாவோட பின்கோட், உங்களோட பேரு, வேற ஒரு மொபைல் நம்பர் இதெல்லாம் சரியா நிரப்புங்க. நீங்க கொடுத்த அந்த நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அதை போட்டு சரி பார்த்துட்டீங்கன்னா உங்க சிம் கார்டு உங்க வீட்டுக்கு டெலிவரியாக ரெடி ஆகிடும். சிம் கைக்கு கிடைச்சதும் கேஒய்சி வெரிஃபிகேஷனையும் நீங்களே வீட்ல இருந்தபடியே பண்ணிக்கலாம். என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும், எப்படி பண்ணணும்னு அந்த போர்ட்டல்லே இருக்கும். இல்லைன்னா சிம் கொண்டு வர ஆளே உங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க. இந்த வசதியால நமக்கு என்னெல்லாம் லாபம்னு பாத்தீங்கன்னா, கடைக்கு போக வேண்டிய தலைவலி இல்ல, நேரம் மிச்சமாகும், வீட்ல இருந்தே கேஒய்சி பண்றதால பாதுகாப்பும் அதிகம், எல்லா விஷயமும் ரொம்ப சுலபமா இருக்கும். bsnl இந்த புது ஐடியா நம்ம டிஜிட்டல் இந்தியா திட்டத்துக்கு சப்போர்ட் பண்ணி மக்களுக்கு ஒரு சூப்பரான சேவையை கொடுக்குது.